நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டில் தக்காளி சாதம் சாப்பிட்னா இந்த ரைஸில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சாதமாக இது அப்படின்ற அளவுக்கு ஷாக் ஆகிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, இது கூடவே சோம்பு, நல்லா ஸ்லைஸாக கட் பண்ண 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதக்கினதும் இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கணும். அந்த அளவுக்கு ரெடியானதும் இப்போ இது கூட நம்ம மிளகா பொடிலாம் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன், கூடவே 1 டீஸ்பூன் காரப்பொடி, ஹாஃப் டீஸ்பூன் பிரியாணி மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 1 கப் சீரக சம்பா rice க்கு 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். குக்கராக இருந்தால் 1 கப்பே போதும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஊற வச்ச சீரக சம்பா rice சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி நல்லா ட்ரை ஆனதும் லைட்டாக நெய் சேர்த்துட்டு அப்படியே தம் வச்சிருங்க. கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா கம கமன்னு வாசனையோட தக்காளி சோறு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சைட் டிஷ்க்கு ரைத்தா, எக் கிரேவி இதெல்லாமே செம்மையாக இருக்கும். உங்களோட ஃபேவரட் சைட் டிஷ் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.